வணக்கம் நண்பர்களே, இது திசையெட்டும் தமிழ். இந்த சேனல் வழியாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த சேனலில் நம்ம நிறைய புத்தகங்களையும் எழுத்தாளர்களையும் அறிமுகம் செஞ்சுருக்கோம். அது சிறுகதையாக இருக்கலாம், நாவலாக இருக்கலாம், நவீன கவிதையாக இருக்கலாம். இப்படி பலதரப்பட்ட வகைமைகளில் பலதரப்பட்ட புத்தகங்களையும் எழுத்தாளர்களையும் நம்ம அறிமுகம் செஞ்சுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய புத்தகம் என்ன அப்படின்னா தேரி மணல். முகிலை ராஜபாண்டியன் அவர்கள் எழுதின தேரி மணல் அப்படிங்கிற அந்த குறு நாவலை தான் இன்றைக்கி நம்ம அறிமுகம் செய்ய போகிறோம். தேரி மணல் மண்டைக்காடு கலவரத்தை பற்றி எழுதப்பட்ட முதல் நாவல் அப்படிங்கிற அடைமொழியோடு வந்த நாவல். சரி, முகிலை ராஜபாண்டியன் யார்? இந்த முகிலை ராஜபாண்டியன் சென்னை மாநில கல்லூரியில் கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளாக தமிழ்துறை பேராசிரியர் இருந்தவர் தான் முகிலை ராஜபாண்டியன். 5 நாவல், 5 சிறுகதை தொகுப்பு, 4 நாடகங்கள் என்று இவருடைய எழுத்து தளம் வந்து மிக விரிவாகவே இருக்குது. இந்த நாவலை பொறுத்தவரை மிக முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா, நான் முதலே சொன்னது போல் மண்டைக்காடு கலவரம் தமிழ்நாட்டில் ஒரு மிக முக்கியமான ஒரு கலவரமாக இருந்தது. இன்றைக்கும் அதை பற்றி பேசினா நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அந்த மண்டைக்காடு கலவரத்தை பற்றி கொஞ்சம் புனைவு கலந்து இவர் எழுதின நாவல் தான் இந்த தேரி மணல். சரி, இந்த தேரி மணல் இப்படி ஆரம்பிக்குது. இந்த நாவல் வந்து எடுத்த உடனே கன்னியாகுமரியில் ஒரு பகுதி, மணக்காடு அப்படிங்கிற பகுதி. அந்த பகுதியில் என்ன ஆகுது அப்படின்னா, மழை ரொம்ப பெஞ்சு மழை வெள்ளம் தேங்கி போய் கிடக்கு. அந்த பக்கம் கடல், இங்கே பக்கம் வந்து மழை தண்ணி ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த ஊரில் உள்ள மேல மணக்காடை சேர்ந்த சின்னத்துறை அப்படிங்கிறவர் என்ன செய்கிறார் அப்படின்னா, பொலி வெட்ட போகிறாரு. பொலி வெட்ட போகிறது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, கதங்கள் பாந்து. முதல்ல இதை தெரிஞ்சுக்கணும். கதங்கள் பாந்து அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நாகர்கோவில் கன்னியாகுமரி சைடெலாம் தென்னை மட்டையை உரித்து அதோடைய நாரை பூரா காய போட்டு அதை என்ன செய்வாங்கன்னா வியாபாரம் பண்ணுவாங்க. அதுக்கு பேர் கதம்பல் பாந்து அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ மழை பெருவெள்ளம் பெஞ்சு தண்ணி நிறையா இருக்கனால அது கடலுக்கு போகாமல் அப்படியே இருக்குது. ஒரு பொலி வெட்டி விட்டால் அந்த தண்ணி பூரா கடலுக்கு போய் சேர்ந்துடும். இந்த கதங்கள் பாந்து இது பூரா நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இப்போ இந்த மணக்காடை சேர்ந்த சின்னத்துறை அப்படிங்கிறவர் என்ன செய்கிறாருன்னா, பண்டாரக்குட்டி அப்படிங்கிற 2 பேரும் சேர்ந்து பொலி வெட்டுறதுக்காக போகிறாங்க. இப்போ பொலி வெட்டினா என்ன ஆகும் அப்படின்னா, தண்ணி பூரா கடலுக்கு போயிடும். ஆனால் அந்த தண்ணி போகிறது வடிகிறதுக்கு ரொம்ப நாளாகும். சரி, இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த 2 பக்கமும் அந்த ஆற்று வெள்ளம் தாண்டி வர்ற பகுதி இருக்கு இல்லையா, அந்த மழை வெள்ளம் போகிற பகுதி அது நடுவில் இருக்குது. இந்த பக்கம் மேலே மணக்காடு, மேலே மணக்குடி, அந்த பக்கம் கீழே மணக்குடி அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த பொலி வெட்டிட்டோம் அப்படின்னா தண்ணி போய்கிட்டே இருக்கும்.
பொலி வெட்டியாச்சுன்னா கீழ மணக்குடிக்காரங்க அங்கேருந்து நடந்து வர முடியாது. ஒரு படகுல வந்து தான் மேல மணக்குடி வந்து நாகர்கோயிலோ கன்னியாகுமரியோ போக முடியும். இது அவங்களுக்கு கொஞ்சம் சிக்கல் தான், இருந்தாலும் வேறு வழியே கிடையாது. இப்போ சின்னத்துறை என்ன செய்கிறாரு அப்படின்னா, பொலி வெட்டுறக்காக கடப்பாறை மண்வெட்டி எல்லாம் கொண்டு போகிறாரு. கூட பண்டாரக்குட்டியும் போகிறான். போய் வெட்டுறக்காக போய் நிற்கிறாரு. எதிர்த்தரப்புலேருந்து ஆள் வந்துட்டாங்க. என்ன அப்படின்னா, கீழ மணக்குடிலேருந்து பெஞ்சமின் அப்படிங்கிற ஒருத்தர் வந்துட்டார். வந்து அவர் வாக்குவாதம் பண்ணுறாரு, எங்கள் ஏரியாவில் எப்படி நீ பொலி வெட்டலாம் அப்படின்னு கேட்டோன்னே இவர் சொல்கிறாரு, இதில் என்ன இருக்குது, மழை வெள்ளம் அவ்வளவு கிடக்கு, இப்படியே போயிருந்தால் எங்களுடைய கதம்பல் பாந்து பூரா முழுசாக அழிஞ்சிரும், அது மட்டும் கிடையாது, இது உங்களுக்கும் சிக்கல் தான், தண்ணி வேஸ்டான இருக்குது, கடல் போய் சேரட்டுமே அப்படின்னோடனே பெஞ்சமின் என்ன செய்றாருன்னா முடியவே முடியாதுங்கிறாப்புல. ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் வந்துடுது. வாக்குவாதம் வந்ததில் என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த கூட வந்த பண்டாரக்குட்டி மம்பட்டி வெட்டி வெட்டும் போது அந்த பெஞ்சமின் தடுக்கிறாரு. தடுத்தவொடனே தூக்கி அடிக்கும் போது என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த பண்டாரக்குட்டி கூட வந்தான் இருப்பான் இல்லையா உதவியாளர், அவன் மேலே பட்டுருது. பட்டு ரத்தம் வடிஞ்ச உடனே கோவம் வந்து பெஞ்சமின் அடிச்சுட்டாங்க. பெஞ்சமின் அடிச்சோடனே ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துடுது. இந்த கீழே மணக்குடிக்கும் மேலே மணக்குடிக்கும் முத முதல்ல இப்படி தான் பிரச்சனையை ஆரம்பிக்குது. சண்டை வந்தோடனே போய்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த கீழ மணக்குடி கிறிஸ்தவ சமுதாயத்தை சேர்ந்த ஜோசப்னு ஒருத்தர் வர்றாரு. அவர் சொல்கிறாரு, நிப்பாட்டுங்கடா, என்ன பிரச்சனை? உடனே சின்னத்தர் சொல்கிறாரு, நாங்கள் பொலி வெட்டுறோம், அந்த பொலியை இவன் தடுக்கிறான் அப்படின்னோடனே அந்த ஜோசப் சொல்கிறார் பெஞ்சமினை பார்த்து, இதில் உனக்கு என்ன பிரச்சனை வந்துருச்சு, வெட்டினா நல்லது தானே, கதம்பல் பாந்து இதாயிரும் இல்லையா அப்படின்னு கேட்டவுடனே பெஞ்சமின் முடியவே முடியாதுங்கிறான். இப்போ என்ன சொல்கிறாருன்னா, ஜோசப் வந்து சமாதானம் பண்ணுறாரு. சமாதானம் பண்ண உடனே அந்த கீழமணக்குடி பெஞ்சமின் சொல்கிறான், உனக்கு என்ன சொல்லிட்டு போயிடுவேன், இங்கே தண்ணி வடைஞ்சா நாளைக்கு நாகர்கோவிலுக்கு கன்னியாகுமரி நம்ம போக முடியாது, நம்ம வள்ளத்துல போகணும், வள்ளத்துக்கான சக்கரம் யார் உங்கள் தாத்தா கொடுப்பானா, சக்கரம் அப்படின்னா இந்த காசு. உடனே ஜோசப் சொல்கிறாரு, இதெல்லாம் ஒரு விஷயமா, எப்படியும் வழியே தானே போகுது, பின்னாடி பார்த்துக்கலாமே இப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே பாதிரியார் வந்துடுறாரு. அதாவது கீழமணக்குடியை சேர்ந்த சர்ச் பாதிரியார் அங்கே வந்த உடனே எல்லாரும் அமைதியாயிட்டாங்க. அமைதியான உடனே பாதிரியார் கேட்குறாரு, என்ன பிரச்சனை அப்படின்னோடனே சின்னத்தர் சொல்கிறாரு, உங்கள் ஆளுக நாங்கள் பொலி வெட்டுற தடுக்கிறாங்க, பெஞ்சமின் வந்து இப்படி தடுக்கிறான் அப்படின்னு உடனே பாதிரியார் சொல்கிறாரு பெஞ்சமினை பார்த்து, ஏன் தடுக்கிற, தண்ணி தானே, அவங்களுக்கு பிரச்சனை தானே, இந்த மாதிரி பாந்தல் இதாயிருமே, கந்தல் பாந்து வந்து இதாயிருமே, ஏன் சொன்னால் கேளு அப்படின்னு சொன்னேன். கடைசியில் அவன் சொல்கிறான், இந்த மாதிரி தண்ணி போனால் நம்ம வந்து வள்ளத்தில் தான் போய் நாகர்கோவில் போகணும், அது காசு வேணுமே. உடனே பாதிரியார் சொல்கிறார், இதானே பிரச்சனை, விடு, காசை நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி காசுக்கு நான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி பாதிரியார் சொல்லிட்டு போயிட்டாரு. பிரச்சனை அத்தோடு முடியுது. பொலியை வெட்டி விட்டுறாங்க. வெள்ளம் வந்து ஓடி போய் கடல் போய் கிடக்குது. இப்போ கீழமணக்குடிக்காரங்க நாகர்கோவில் போனால் வள்ளத்தில் போகணும். மறுநாள் என்ன ஆகுது அப்படின்னா, வள்ளத்தில் கீழமணி ஆட்கள் பூரா என்ன செய்றாங்கன்னா, கீழமணக்குடி ஆட்கள் வள்ளத்தில் போகிறாங்க. இப்படி போய்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, தங்கக்கண்ணு அப்படிங்கிற ஒரு அம்மா வந்து அந்த போட்டில் போகுது. எதுக்கு போகுது அப்படின்னா, அதோடைய இதே என்ன அப்படின்னா அரிசி வியாபாரம் பண்ணுறது தான். இங்கேருந்து போய் நாகர்கோவிலில் போய் அரிசி வியாபாரம் பண்ணிட்டு அந்த சின்ன காசை வச்சு என்ன செய்யணும்னா குடும்பத்தை ஓடிக்கிட்டு இருக்கு.
இப்போ சாதாரணமாக தரையில் நடந்து போன அந்த அம்மா வந்து என்ன செய்யுது அப்படின்னா, வேறு வழி இல்லாமல் காசு கொடுத்து தான் போகணும். மேலே உட்காந்து போய்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த போட் வந்து லேசாக ஆடும்போது டக்குன்னு இது கொண்டு வந்து அரிசி கடல் அப்படியே கொட்டிடுது. கொட்டி முடிஞ்சோடனே எல்லாருக்கும் பயந்து வச்சு, ஏன் பாட்டிமா இப்படி பார்த்து வச்சிருக்க வேண்டியனே, கீழே கொட்டிட்டீங்களே அப்படின்னோடனே இந்த அம்மாவுக்கு வேதனை தாங்க முடியல. ஏற்கனவே ஒரு 50 ரூபா வச்சு தான் அரிசி வாங்கி வியாபாரம் பண்ணி குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி அந்த அரிசியும் கீழே கொட்டின உடனே ரொம்ப மனசு கஷ்டம் தாங்காமல் படகை விட்டு கீழே இறங்கின அம்மா விறுவிறுன்னு போய், இன்றைக்கி வேறு வழியே இல்லை, இந்த அரிசியை வச்சு நான் பொழப்பு ஓட்டிக்கிட்டு இருந்தேன், இது போச்சு அப்படின்னா என்னால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி கடலில் தற்கொலை பண்ணுறதுக்காக அது போய்கிட்டு இருக்கு ஒரு சாயங்கால நேரம். இந்த சமயத்தில் கீழமணக்குடியை சேர்ந்த அந்த சர்ச் பாதிரியார் என்ன செய்றார் அப்படின்னா, எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு அன்றைக்கி சாயங்காலம் அந்த கீழமணக்குடி தேரி மணல் இருக்கு இல்லையா, கடல் பகுதி, அந்த பக்கம் போய் காற்று வாரக்காக போகிறாரு. போய்கிட்டு இருக்கும்போது கவனிக்கிறாரு, இந்த அம்மா சூசைட் பண்ணுறதுக்காக போய்கிட்டு இருக்கு. வேகமா 4-5 பேரை கூப்பிட்டு வந்து அதை காப்பாற்றுறாரு. காப்பாற்றினோடனே டீ எல்லாம் கொடுத்து அந்த அம்மாவை கேட்குறாரு, ஏன் நீ தற்கொலை பண்ண போன? உடனே அந்த அம்மா சொல்லுது, நான் வள்ளத்தில் போய் அரிசி வியாபாரம் பண்ணுறதுக்காக போனேன், ஆனால் அரிசி கீழே கொட்டி வியாபாரம் போச்சு, எனக்கு இது விட்டால் வாழ்க்கையே இல்லை, இனி நான் வாழ்ந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லும்போது பாதிரியார் சொல்கிறாரு, உனக்கு விடு அவ்வளோதானே, 100 ரூபா நான் பணம் தர்றேன். அந்த அம்மா சொல்லுது, என் வியாபாரமே 50 ரூபா தான், போதும் அப்படிங்குது. பரவாயில்ல வச்சுக்கோ, செலவுக்கு வச்சுக்கிட்டு வியாபாரம் பண்ணு அப்படிங்கிறாரு. உடனே அந்த அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியல. நான் வந்து வாழ்நாள் அவங்கள வரக்கவே மாட்டேன், இப்படி யாரும் எனக்கு உதவி பண்ணலை அப்படின்னோடனே பாதிரியார் சார் ரைட் பரவாயில்ல போயிட்டு வா அப்படிங்கிறாரு. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கதை போய்கிட்டே இருக்குது. போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த கீழமணக்குடியை சேர்ந்த விக்டோரியா அப்படிங்கிற பொண்ணு வந்து என்ன செய்யுது அப்படின்னா, தாமரைக்குளம் அப்படிங்கிற ஊரில் போய் மீன் வியாபாரம் பண்ணுது. அப்படி மீன் வியாபாரம் பண்ணும்போது அந்த தாமரை குளத்தை சேர்ந்த விக்டர் அப்படிங்கிற ஒரு கிறிஸ்தவன் என்ன செய்கிறான்னா, அங்கே வந்து இந்த பொண்ணுகிட்ட மட்டும் மீன் வாங்குறான். மீன் வாங்கும்போது கொஞ்ச நாள் ஆகுது. மீன் வாங்குறதுக்காக வந்த அவன் கொஞ்ச நாள் போக போக என்ன செய்கிறான் அப்படின்னா, மீன் வாங்குறானோ இல்லையோ இந்த பொண்ணை பார்க்குறக்கே வர்றான். டெய்லி இப்படி வந்துக்கிட்டே இருக்கும்போது அவளுக்கும் பிடிச்சி போயிடுது. இப்போ இவங்க என்ன செய்றாங்க அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் மீன் வாங்குறது சந்திக்கிறது போய்கிட்டே இருக்காங்க. இப்படி போய்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அவன் சொல்கிறான், விக்டோரியா நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, இனிமேல் வந்து நான் ஆட்டு வியாபாரம் பண்ண போகிறதில்ல, என் வியாபாரம் வந்து ஆட்டு வியாபாரம், இனிமேல் நான் வந்து ஆட்டு தோல் பிஸ்னஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே விக்டோரியா சொல்கிறா, பரவாயில்ல அப்படியே பண்ணு, அது நல்ல பிஸ்னஸ் தானே, நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்ச காசு ஒரு 5000 ரூபா காசு இருக்குது, நான் உனக்கு தர்றேன், அதை வச்சு நீ எப்படியாவது வியாபாரம் பண்ணு அப்படின்னோடனே அவனுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. இவ சொல்கிறா, எப்படியாவது என்னை கல்யாணம் பண்ணிடு அப்படின்னே அவன் சொல்கிறான், அதுக்கான நேரம் வரட்டும் அப்போம்போது பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவன் போய்கிட்டு இருக்கான். இதுக்கு இடையில மண்டைக்காட்டு பகவதி அம்மன் கோயிலில் திருவிழா நடக்குது. இதுதான் கதையோடைய சுவாரஸ்யம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி மண்டைக்காடு அம்மன் பகவதி அம்மன் திருவிழா ஆரம்பிக்கும் போது என்ன அப்படின்னா, கோயிலில் சொல்கிறாங்க, எப்பயுமே 12 மணிக்கு தான் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா அம்மனை கூட்டு போய் கடலில் அபிஷேகம் பண்ணி முத முதல்ல திருவிழா ஆரம்பிச்சு வைப்போம். இன்றைக்கி என்ன பண்ணலாம் அப்படின்னு குருக்கள் கேட்டவுடனே அங்கே உள்ள பெரிய ஆட்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ரவீந்திர நாயன் அப்படி ஒருத்தர் இருக்கார், அவர் இன்னொருத்தர் இருக்கார், அவரும் பத்மநாப பிள்ளை, ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை சீக்கிரமே இன்றைக்கி குளிச்சுட்டு சீக்கிரமே ஆரம்பிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அந்த திருவிழாவுக்கு வந்த ஒரு 2-3 பேர் காலையில் 9 மணிக்கு கடலுக்கு குளிக்க போயிடுறாங்க. 9 மணிக்கு கடலில் குளிச்சுட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கடலில் குளிக்க போனவங்க குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த சைடில் உள்ள மீனவர்கள் போட் எடுத்துகிட்டு போகிறாங்க. சாதாரணமாகவே நானே பார்த்துருக்கேன், இந்த போட்டு இருக்கும்போது நம்ம கடலில் போய் விளையாண்டாலோ குளித்தாலோ அந்த மீனவர்கள் சத்தம் போடுவாங்க. ஏன் அப்படின்னா போட்டுக்கு இடைஞ்சலாக இருக்கும், அல்லது நம்ம குளிக்கும்போது போட்டில் விழுந்துருவோம், ஏதாவது சேட்டை பண்ணுவோம், அவங்களுக்கு பிடிக்காது. இப்போ இவன் குளிச்சுக்கிட்டு வந்தவன் என்ன ஆச்சு அப்படின்னா, அவங்க அந்த போட்டை தள்ளிக்கிட்டு இருக்கும்போது குறுக்க உள்ளே விழுந்துடுறாங்க. விழுந்த உடனே நம்மளுக்கு சாதாரண தெரியும், அந்த மீனவர்கள் கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுறாங்க, உனக்கு அறிவு இல்லையடா, இங்கே வந்து இப்படி குளிக்கிறியே. அவங்களுக்கு தெரியல இன்றைக்கி மண்டைக்காடு திருவிழா வந்தவங்க அதுக்காக தான் வந்திருக்காங்கன்னு அவங்க தெரியல. சாதாரணமாக குளிக்க வந்தவன் சேட்டை பண்ணுறான்னு சொல்லிட்டு கெட்ட வார்த்தையில் திட்டின உடனே இவங்க வந்தவங்க ரெண்டு பேரும் நினைச்சாங்கன்னா, நீ என்னடா என்னை பற்றி பேச போச்சு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கைகலப்பாயிருச்சு. கைகலப்பு ஆனதில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, திருவிழாவுக்கு வந்தவன் மீனவனை அடி அடின்னு அடித்து மண்டையில் ரத்த காயம் வந்துடுது. ரத்த காயம் வந்த உடனே மீன் பிடிக்கிற நினைக்கிறான்னா வேமா ஓடி போய், டே மக்கா நம்மளை பூரா ஒருத்தன் அடிச்சு போட்டான்டா வாடான்னு சொல்லி அவன் ஒரு 10 பேரை கூட்டு வர. இவன் அடிபட்டவன் என்ன செய்றான்னா, திருவிழாவுக்கு வந்தவங்ககிட்ட போயிட்டு, திருவிழாவுக்கு வந்த என்ன மீன் பிடிக்கிறவன் என்னை அடிச்சு போட்டான்னு அவன் சொல்ல, இங்கேருந்து 10 பேர் அங்கேருந்து 10 பேர், முதல் முதல்ல அங்கே தான் ஒரு பெரும் சண்டையாக வருது. அதாவது சாதாரணமாக மீன் பிடிக்க போனவங்களுக்கும் கோயிலுக்கு வந்தவன் குளிக்க போனவனுக்கும் வந்த சண்டை மீனவர்களுக்கும், அதாவது கிறிஸ்தவர்களுக்கும் இந்துக்களுக்குமான சண்டையாக முதல்ல ஆகுது. ஆன உடனே என்ன செய்கிறாங்க அப்படின்னா, சரி சண்டை போட வேணாம், திருவிழாவுக்கு வந்திருக்காங்க விட்டுருங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிடுறாங்க. ஆனால் மறுநாள் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த ரவீந்திர நாயர் பார்க்குறாரு, இவங்களை இப்படியே சும்மா விட்டுக்கிட்டு இருந்தால் சும்மா இருக்க மாட்டாங்க, ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, விட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பொங்குறாரு. மறுநாளும் குளிக்க போகும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, நேற்று இருந்த பகை கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி இவங்களை விட்டுறக்கூடாது அப்படி இப்படின்னு போய் திருப்பி இருக்க மீனவர்களுக்கும் இவங்களுக்கும் சண்டை நொறுங்குது. நொறுங்கு நிலை என்ன ஆகுது அப்படின்னா, ரவீந்திர நாயர் வெட்டி கொல்லப்படுறார். கொல்லப்பட்ட உடனே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அப்போ தான் முதன் முதல்ல இந்த கலவரம் வந்து பெருசாக வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன் அப்படின்னா, மண்டைக்காடு திருவிழாவின் போது அதோடைய முக்கிய நிர்வாகத்தரையே இவங்க நினச்சிட்டாங்க அப்படின்னா கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஊரே போலீஸ் பந்தோபஸ்து வருது. 144 தடை உத்தரவு போடுறாங்க. ரெண்டு ஊர்லேயும் பெரும் பெரும் பஞ்சாயத்துகள் வருது. இப்போ பாதிரியார் என்ன செய்றாருன்னா, எப்படியா இது தடுக்கணும்னு அவர் முயற்சி பண்ணுறாரு. முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது என்ன அப்படின்னா, கீழே மணக்குடிக்காரங்க இவங்களை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி மேலே மணக்குடிக்காரங்க இருக்கிற ஏரியாவில் தோப்பில் உள்ள தென்னை மரங்களை பூரா வெட்டி கீழே சாய்க்கிறாங்க. அந்த கதம்பல் இருக்கு இல்லையா, தென்னம் நாறு, அதை பூரா எடுத்து தண்ணியில் வீசி எறிகிறாங்க.
அத்தனையும் காலி. அதே போல் வாழைத்தோப்புக்குள்ளே போயிட்டு வாழை மரங்களை பூரா வெட்டி சாய்க்கிறாங்க. மறுநாள் என்ன ஆச்சு அப்படின்னா, எல்லாரும் பார்த்தா தென்னை மரம் இல்லை, வாழை மரம் இல்லை, அத்தனை வெட்டி சாய்ச்சி கீழே கிடக்கு. இப்போ மேலமணக்குடி தாமரைக்குளம் எல்லாரும் சேர்ந்துக்கிட்டாங்க. சேர்ந்துக்கிட்டு இவங்களை உண்டிலன்னு பண்ணலாம், நம்ம யாரும் தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லாரும் சேர்ந்து போய் மீனவ குடியிருப்புல உள்ள குடிசைகளை அப்புறம் கொளுத்த ஆரம்பிக்கிறாங்க. அதாவது கலவரம் வந்து ரொம்ப ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு, மேலே ஊரே பத்திக்கிட்டு இருக்கிற கலவரம் அப்படின்னு இருக்கும்போது பாதிரியார் எப்படியாவது தடுக்கலாம்னு நினச்சி அவர் என்ன செய்றாரு அப்படின்னா, போலீஸுக்கு ஃபோன் பண்ணுறாரு. போலீஸ் வந்தவொடனே என்ன செய்றாங்க அப்படின்னா, இதுக்கெல்லாம் காரணம் பாதிரியார் தான், அவரை முதல்ல கொல்லன்றா அப்படின்னு சொல்லி பேச்சு வரும்போது, இந்த தங்க கண்ணு இருக்கா இல்லையா, பாதிரியாரை காப்பாற்றின அந்த பொண்ணு, அந்த அம்மா, அந்த அம்மாவுக்கு காதில் செய்தி வருது, இந்த பாதிரியாரை கொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அம்மா என்ன செஞ்சுன்னா, மறுநாளே யாருக்கும் தெரியாமல் போய், அதாவது அந்த அம்மா வந்து மேலமணக்குடி, யாருக்கும் தெரியாமல் கீழே மணக்குடி போய் பாதிரியார்கிட்ட சொல்லிடுச்சு, இந்த மாதிரி உங்களை கொலை பண்ண வர்றாங்க, பார்த்து இருந்துக்குங்கன்ட்டு. உடனே பாதிரியார் சொல்கிறாரு, அப்போல்லாம் இருக்காதம்மா அப்படின்னா, இல்லை நான் காதால் கேட்டேன், நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு சொன்னோடனே அவர் சரி அப்படின்னு விட்டுறாரு. இந்த அம்மாவை பத்திரமா கொண்டு போய் அங்கே சேர்த்துருங்க, நம்ம தான் சேர்த்தோன்னு தெரியக்கூடாதுன்னு சொல்லி அனுப்பிடுறாரு. மறுநாள் அதே போல் பாதிரியாரை கொல்ல போகிறாங்க. அதுக்குள்ளே பாதிரியார் பின்னாடி உள்ள ஆட்கள் வந்தவங்களை தாக்கி திருப்பி அனுப்பிடுறாங்க. எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், பாதிரியார் தனியாக இருக்கும்போது தான் கொல்லலாம் நம்ம நினச்சோம், ஆனால் நம்ம விடுற விஷயம் அவனுக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசும்போது தான் கூட உள்ளன்னு சொல்கிறான், நம்ம பேசும்போது தங்கக்கண்ணு அந்த அம்மா கேட்டுக்கிட்டு இருந்தது அப்படின்னு சொன்னோடனே, இவ தானே கேட்டா, இவளை விடவே கூடாதுன்னு சொல்லி வெட்டி அந்த ஏரியாவில் புதைச்சிடுறாங்க. இதை கேட்ட பாதிரியாருக்கு ரொம்ப சங்கடமாக போயிடுச்சு. நம்மளை காப்பாற்ற வரும் அந்த அம்மா வந்து இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி அந்த அம்மாவை எடுத்து மரியாதையாக அடக்கம் பண்ணி கோயிலே வச்சிடுறாரு. பாதிரியார் வந்து கிறிஸ்தவ தேவாலயத்திலே அடக்கம் பண்ணி ஒரு சகோதரிக்கு உண்டான மரியாதை பூரா செய்கிறாரு. இப்படியே போன இந்த கலவரம் கடைசியில் என்ன ஆகுதுன்னா, விக்டர் விக்டோரியா காதல், அவங்க ரெண்டு பேரும் காதலிச்சு வீட்டில் சம்மதிக்கும் போது அங்கே ஒரு பிரச்சனை வருது. என்ன பிரச்சனை அப்படின்னா, ரெண்டு பேரும் கிறிஸ்தவர்கள் தான், ஆனால் விக்டர் தாமரை குளத்துக்காரன், விக்டோரியா கீழமணக்குடி, ரெண்டு ஊர்க்காரங்களும் ஒத்துழைக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவன் அந்த ஊருக்காரன், இவன் எந்த ஊருக்காரன். கடைசியில் என்ன ஆகுது அப்படின்னா, ரெண்டு பேரும் நாங்கள் சேர்ந்துக்கிறோம்னு சொல்லி பாதிரியார் முன்னிலையில் திருமணம் பண்ணிக்கிறாங்க. அவங்க அப்பாவும் ஒத்துக்கிறாரு. ஆனால் தாமரை குளத்துக்காரங்க இவங்க யாரும் ஊருக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொன்ன உடனே வேறு வழியே இல்லாமல் விக்டர் விக்டோரியாவும் திருப்பி வேறு ஏரியா போகிறாங்க அப்படிங்கிறதோட இந்த கதை அத்தோடு முடியுது. ஒரு சாதாரண ஒரு சின்ன விஷயம் ஒரு பெரும் கலவரமாக போய் எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மனித மனங்களை மாற்றுது அப்படிங்கிறாரு. தேரி மணல் அப்படின்னு ஏன் பேர் வச்சாருன்னா, தேரி மணல் அப்படின்னா கடற்கரையோரமாக இருக்கக்கூடிய மணல் மேடுன்னு பேர். அது ஒரு இடத்துல இருக்காது, காற்று எங்கே அடிக்குதோ இந்த இடத்துல இருந்தால் அடுத்த இடத்துல மாறும். மனிதர்கள் கூட்டு சமூகமாக இருக்க வேண்டும். மணல் எப்படி தனித்தனியாக இருந்தாலும் ஒத்துமையாக இருந்தால் ஒரு தேரி மணல் உருவாகுதோ அதே போல் இந்த சமூகம் அப்படி ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. ஆனால் அவர் சொல்கிறாரு, ராஜாக்கள் காலத்தில் இவங்க எல்லாருமே, இந்த மீனவர்களும் சரி அடித்தவங்களும் சரி, எல்லாருமே அடிமைப்பட்டு கிடந்தவங்க. அவங்களுக்கு நாளைக்கு உழைச்சா மட்டும்தான் சாப்பாடு. அன்னைக்கு அப்படி இருந்தவங்க சுதந்திரத்துக்கு பின்னாடி என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, எல்லா கோயிலுக்கும் நான் தான் அதிபதினு அவங்களும், இவங்க நாங்கள் தான் அந்த கடற்கரைக்கு முக்கியமான ஆளுன்னு சொல்லி இவங்களும் கடைசியில் ரெண்டு மண்ணாக சேர்ந்து வெட்டிக்கிட்டு சாகிறதான் இங்கே இயல்பாக இருக்குது. சாதி மதம் இனம் எல்லாமே எப்படி மனுஷனை பிரிக்குது அப்படின்னு சொல்லி இந்த தேரி மணல் நாவலில் முழுசாக சொல்லியிருக்காரு. அவர் முதலே சொல்கிறாரு, இந்த தேரி மணல் நாவல் நடந்த இடத்து எல்லாமே வந்து நான் இருந்த ஏரியா தான். இந்த சம்பவங்களை பூரா நான் நினச்சிருக்கேன்னா கொஞ்சம் மாற்றி கொஞ்சம் புனைவை சேர்த்து நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு தான் இதை சொல்லி இந்த கதையை ஆரம்பிக்கிறார். சரி, 1982 மண்டைக்காட்டு கலவரம் ஆரம்பித்தப்ப அப்போ முதலமைச்சராக இருந்தவர் எம்ஜிஆர் அவர்கள். இந்த 82 இப்படி தான் சின்ன சின்ன விஷயங்களில் கலவரங்கள் ஆரம்பிச்சுன்னு சொல்கிறாங்க. இதுக்கு பெரிய அரசியல் பின்புலம் இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அது நம்மளுக்கு தேவையில்லை. இருந்தாலும் அந்த கலவரத்தால் அன்றைக்கு இந்த கன்னியாகுமரி மாவட்டமே பெரும் அல்லோலப்பட்டது. பெரும் போலீஸ் படை வந்து துப்பாக்கி சூடு நடத்தி 6 பேர் இறந்து போனாங்க. அது மட்டுமல்லாமல் குன்றக்குடி அடிகளார் சைவ சமயத்தை சேர்ந்தவர், அசைவம் தொடவே மாட்டார். அப்படிப்பட்ட குன்றக்குடிகளை வந்து கையில் மீனை வச்சு மீனவர்களுக்காக தெரு தெருவாக மீன் விற்றார் அப்படிங்கிற செய்தியும் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த கலவரத்தை அடக்கிறதுக்காக எல்லா தரப்பு பெரியவர்களும் அதில் ஈடுபட்டாங்க அப்படின்னு செய்தி சொல்லுது. அந்த வகையில் இந்த தேரி மணல் அப்படிங்கிற அந்த நாவலானது ரொம்ப முக்கியமான நாவல். நம்மளுக்கு நிறைய விஷயங்களை இதன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். எப்படி ஒரு கலவரம் சின்ன விஷயத்தில் ஆரம்பித்து பெருசாக வெடிக்குது அப்படிங்கிறத ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்காரு. தேரி மணல் புள்ளினங்கால் பதிப்பகம் வழியாக இந்த புத்தகம் வெளிவந்திருக்கு. படியுங்கள். நன்றி, வணக்கம்.